அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தைப்பூசத்திற்கு 21 நாட்கள் விரதம் இருந்து வழிபாடு செய்பவர்களும் சரி, மாலை போட்டு வழிபாடு செய்பவர்களும் சரி, நிறைய கேள்விகள் கேட்டிருக்கீங்க. அதற்கான பதில்களும் மற்றும் முக்கியமான கேள்விகள் நிறைய இருக்கின்றது. அந்த கேள்விக்கான பதில்களும் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். தைப்பூசத்திற்கு விரதம் எப்படிலாம் இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு நம்ம நிறைய பதிவுகள் கொடுத்துருக்கோம். உங்களுக்கும் ஓரளவு தெரியும். அதனால் வந்து கேள்விக்கான பதில்கள் மட்டும் பார்க்கலாம். இப்போ தைப்பூசத்திற்கு பார்த்தீங்கன்னா 21 நாட்கள் விரதம் எந்த தேதியில் ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறது பார்க்கறதுக்கு முன்னாடி, thaipusam வந்து என்றைக்கு அப்படின்னா பிப்ரவரி 11ஆம் தேதி, thai மாதம் 29ஆம் தேதி நமக்கு வருகின்றது. இப்போ 21 நாட்கள் நம்ம கணக்கு பண்ணுறோம் அப்படின்னா பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதி 21வது நாளாக இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அப்படின்னா 22/1/2025 நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும். அதாவது புதன்கிழமை. இப்போ வந்து இல்லை நான் 21 நாட்கள் விரதம் இருந்து முடிக்கணும் அப்படின்னு நினைப்பவர்கள்லாம் நீங்கள் 21ஆம் தேதியிலே ஆரம்பிக்கணும். அதாவது நாளை செவ்வாய்க்கிழமை என்று நீங்கள் ஆரம்பிக்கணும். செவ்வாய்க்கிழமையும் நீங்கள் விரதம் ஆரம்பிக்கலாம், புதன்கிழமையும் ஆரம்பிக்கலாம். நீங்கள் செவ்வாய்க்கிழமை விரதம் ஆரம்பிச்சிங்க அப்படின்னா 21 நாட்கள் முடிஞ்சிரும். சரிங்களா? thaipusam அன்னைக்கு 22வது நாள் பிறக்கும். இப்போ 21 நாட்கள் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு நீங்கள் தைப்பூசத்தை கொண்டாடலாம். அதே இது எனக்கு thaipusam அன்னைக்கு தான் நிறைவு நாளாக எனக்கு 21வது நாள் வரணும் அப்படின்னு நினைப்பவர்கள் புதன்கிழமை காலையிலேருந்து நீங்கள் விரதம் இருக்க ஆரம்பிச்சிடுங்க. இப்போ உங்களுக்கு இதில் குழப்பம் இருக்காது. நான் போன பதிவில் இப்படி தான் தெளிவாக சொல்லியிருந்தேன். இருந்தாலும் ஒரு சில பேருக்கு குழப்பம் ஆகுது. உங்களுக்கு என்ன குழப்பம் வருது அப்படின்னு, நம்ம இது தப்பாக நம்ம விரதம் இருக்க ஸ்டார்ட் பண்ணிடுவோமா, நம்ம எப்படி இருந்தால் தப்பா அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நினைக்கிறீங்க. எந்த விரதமும் எந்த தவறும் கிடையாது. நமக்கு நாட்கள் அதிகமானாலும் பிரச்சனை கிடையாது, குறைவானாலும் பிரச்சனை கிடையாது. சரிங்களா? இப்போ வந்து நீங்கள் 21 நாட்கள் நீங்கள் டேட் ஃபிக்ஸ் பண்ணி வழிபாடு செய்கிறீங்க இல்லையா? நீங்கள் 21ஆம் தேதியும் நீங்கள் விரதம் இருக்க ஸ்டார்ட் பண்ணலாம், 22ஆம் தேதியும் ஸ்டார்ட் பண்ணலாம். டேட் வந்து கூடலாம் குறையலாம், எந்த பிரச்சனையும் இல்லை. நீங்கள் murukan பூஜையை பொறுத்தவரையும் நீங்கள் வந்து கவலைப்படவும் தேவையில்லை, பயப்படவும் தேவையில்லை. அவர் நம்ம எப்படி பண்ணாலும் அதை வந்து ஏற்றுக்கொள்வார், பரிபூர்ணமாக ஏற்றுக்கொள்வார். சின்ன சின்ன தவறுகள் ஏதாவது பண்ணால் கூட அதை வந்து முருகன்ட்டு நம்ம மனதார மனமுருகி பிரார்த்தனை பண்ணி நம்ம மன்னிப்பு கேட்டோம் அப்படின்னா கட்டாயமாக நமக்கு மன்னிப்பு இருக்கின்றது. அதே தவிர நம்ம திரும்ப பண்ணக்கூடாது, அதுதான் நமக்கு இம்பார்ட்டண்ட். அவர் கட்டாயமாக மன்னிப்பார். ஆனால் நம்ம திரும்ப திரும்ப நம்ம எந்த தவறும் பண்ணக்கூடாது. சின்ன சின்ன தவறுகள் வந்து ஒரு பூஜையில் வரத்தான் செய்யும். அதை நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கிட்டு அதற்கப்புறம் திரும்ப நீங்கள் மறுபடியும் அந்த பூஜை பண்ணும்போது அந்த தவறு பண்ணாமல் நீங்கள் பார்த்துக்கோங்களே தவிர எதையும் நினச்சி நீங்கள் குழப்பிக்க தேவையில்லை. இந்த 2 நாளாக உங்களுக்கு எந்த டேட் வேணும் அப்படிங்கிறத நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. செவ்வாய்க்கிழமை அல்லது புதன்கிழமை, இந்த 2 நாளில் எதுனால ஒரு நாள் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா மிகவும் முக்கியமான கேள்வி வந்து, இப்போ மாலை போடுறீங்க இல்லையா, 21 நாட்கள் மாலை போடுறீங்க. பெண்கள் பொதுவாக ஆண்களுக்கு பிரச்சனையே கிடையாது, அது எத்தனை நாட்கள்னாலும் பிரச்சனை கிடையாது. பெண்கள் பொறுத்த வரைக்கும் நமக்கு நடுவில் பீரியட்ஸ் ஒன்று அப்படிங்கிறது இருக்கின்றது. இப்போ நிறைய பேர் கேட்டது என்ன அப்படின்னா, நான் 21 நாட்கள் வந்து மாலை போடணும்னு நினைக்கிறேன், நடுவில் பீரியட்ஸ் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிறது நீங்கள் நினைக்கிறீங்க. இப்போ டேட்டு நமக்கு பக்கத்தில் வந்துருச்சு, அதாவது நாளைக்கு இல்லை நாலு நின்று தான் நம்ம விரதம் ஸ்டார்ட் பண்ண போகிறோம் 21 நாளைக்கு.
இப்போ வந்து 21 நாட்களுக்குள்ளே நமக்கு பீரியட்ஸ் டேட் இருக்கின்றது அப்படின்னா மாலை போட வேண்டாம். அதாவது இப்போ 21ஆம் தேதி இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம் அல்லது 22ல் ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னா உங்களுக்கு பீரியட்ஸ் டேட் வந்து 28ல் இருக்குது, இல்லை 30ல் இருக்குது, இல்லை பிப்ரவரி 1, 2ல் இப்படி இருக்குது அப்படின்னு நீங்கள் அந்த டேட்டு முடியும் வரை, பீரியட்ஸ் வந்து முடியும் வரை நீங்கள் மாலை போடாமல் விரதம் மட்டும் நீங்கள் இருக்கலாம். இப்போ நீங்கள் மாலை போடணும்னு வேண்டியிருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் மாலை போடுறதுக்காக தான் இப்போ நீங்கள் வழிபாடு செய்ய போகிறீங்க. ஆனால் அந்த டேட்டு முடிகிற வரையும் மாலை போடாமல் நார்மலாக நீங்கள் வந்து பூஜையும் விரதம் மட்டும் இருந்துட்டு வாங்க. சுத்தபத்தமாக இருக்கணும். அதற்கப்புறம் அந்த பீரியட்ஸ் டேட்டு முடிஞ்ச பிறகு அதற்கப்புறம் நீங்கள் மாலை போட்டு கண்டினியூ பண்ணணும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். இப்போ வந்து 22ஆம் தேதி நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோன்னு வச்சுக்கோங்க. 21 நாள் விரதத்துக்கு நீங்கள் மாலை போட்டு ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க. உங்களுக்கு 30ஆம் தேதி பீரியட்ஸ் டேட் வருது. உங்களுக்கு அந்த டேட் கரெக்டாக உங்களுக்கு வந்துடும் அப்படின்னு இந்த 22ஆம் தேதியிலேருந்து நீங்கள் விரதம் இருக்க ஆரம்பிச்சிடுங்க. சுத்தபத்தமாக இருக்க ஆரம்பிச்சுக்கிடணும். ஏன்னா நீங்கள் மாலை போட போகிறீங்க, ஆனால் பீரியட்ஸ் டேட்டுக்காக தான் நீங்கள் மாலை போடாமல் வச்சுருக்கிறீங்க. அந்த டேட்டு முடியுமோ, இப்போ 30ஆம் தேதி ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா 4ஆம் தேதி 5ஆம் தேதி உங்களுக்கு பீரியட்ஸ் டேட்டு முடிஞ்சிடும். அதற்கப்புறம் நீங்கள் murukan கோவிலில் போயிட்டு மாலை போட்டு ஒரு 5 நாள் கணக்கு அல்லது 3 நாள் கணக்குக்கு நீங்கள் மாலை போட்டுக்கோங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் வந்து 3 நாள் மாலை போட்டாலும் உங்களுக்கு 21 நாட்கள் மாலை போட்டதுக்கு தான் சமம். ஏன்னா நீங்கள் அதற்கேற்ற மாதிரி தான் நீங்கள் விரதம் இருந்து வழிபாடு செய்கிறீங்க. உங்களுக்கு பீரியட்ஸ் டேட் இருக்குனால நீங்கள் மாலை போடாமல் இருக்கிறீங்களே தவிர உங்களுக்கு அந்த 21 நாட்கள் நீங்கள் மாலை போட்டதுக்கு தான் சமம். நீங்கள் கடைசி அந்த 3 நாட்கள் மாலை போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா தைப்பூசத்தன்று மட்டும் நீங்கள் மாலை போட்டு நிறைவு செய்துக்கோங்க. ஒன்றும் நீங்கள் வந்து குழப்பிக்க தேவையில்லை இதில். இப்போ வந்து இந்த 22ஆம் தேதியோ இல்லை 21ஆம் தேதியோ நீங்கள் விரதம் இருக்க ஆரம்பிச்சிருக்கிறீங்க அப்படின்னு, அதாவது மாலை போட ஆரம்பிச்சிருக்கிறீங்க அப்படின்னா நடுவில் உங்களுக்கு பீரியட்ஸ் டேட்டு இருக்காது அப்படின்னா பிரச்சனை இல்லை. இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து கொஞ்சம் தள்ளி போட்டுக்கோங்க. 3 நாள், 5 நாள், 7 நாள், 9 நாள் இப்படி கணக்கு பண்ணி நீங்கள் போட்டுக்கோங்க. 11 நாட்கள் கூட நீங்கள் கணக்கு பண்ணி போட்டுக்கோங்க. நீங்கள் வந்து விரதம் இருக்க எப்பயும் போல் ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. இப்போ உங்களுக்கு இந்த கேள்வியில் வந்து குழப்பம் இருக்காதுன்னு நினைக்கிறேன். பீரியட்ஸ் டேட்டு இருக்குது அப்படின்னா போடாதீங்க. பீரியட்ஸ் டேட் முடிஞ்ச பிறகு நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ ஊடால எனக்கு வந்துருச்சு நான் என்ன செய்யறதுன்னு கேட்டிங்கன்னா அதற்கான பதில் இல்லை. யாருக்கிட்டையுமே இருக்காது. திட்டத்தான் செய்வாங்க, எல்லாருமே திட்டத்தான் செய்வாங்க. இப்போ நீங்கள் பெரியவங்ககிட்டே நீங்கள் கேட்குறீங்கன்னு வச்சுக்கோங்க, நான் மாலை போட்டிருக்கிறேன், எனக்கு பீரியட்ஸ் ஆயிடுச்சு, நான் என்ன பண்ணுறதுன்னு கேட்டால் அவங்க நல்லா திட்டி தான் விடுவாங்க. பீரியட்ஸ் டேட் வருதுன்னு தெரியுதுல, அப்புறம் எதுக்கு நீ மாலை போடுற அப்படிங்கிறத திட்டத்தான் செய்வாங்க. அதனால நம்ம டேட்டை வந்து கரெக்டாக கனெக்ட் பண்ணி வச்சுக்கிடணும். அதுதான் நமக்கு ரொம்ப முக்கியம். நம்ம வந்து மாலை வந்து இத்தனை நாட்கள் போட்டால் தான் இது அப்படிங்கிறது இல்லை. நம்ம எத்தனை நாட்கள் வேண்டி இருக்கோமோ அத்தனை நாட்களுக்கு விரதம் இருந்துக்கிடணும். மாலை வந்து கடைசி 3 நாட்கள் 5 நாட்கள் இந்த மாதிரி மாலை போட்டுக்கலாம். அதனால் வந்து இந்த பீரியட்ஸுக்கு இதுக்கு நீங்கள் குழம்பிக்க தேவையில்லை. உங்களுக்கு இது புரிஞ்சிருக்கும் அப்படிங்கிறத நினைக்கிறேன். அதே போல் வந்து இன்னொரு இம்பார்ட்டன்ட் கேள்வி பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் 21 நாட்கள் அப்படிங்கிறதுனால இல்லற வாழ்க்கையில் இருக்கலாமா அப்படிங்கிறது நீங்கள் கேட்குறீங்க. அதில் பார்த்தீங்கன்னா மிக முக்கியமானது, மாலை போட்டு வழிபாடு செய்பவர்கள் இல்லற வாழ்க்கையில் 21 நாட்கள் இருக்கக்கூடாது. அது ரொம்ப முக்கியம். நம்ம மாலை போடுறதே நம்ம ஒரு சுவாமி அப்படிங்கிறதுக்காக தான். அதனால் நம்ம வந்து மாலை போடக்கூடாது. ஏன்னா நம்மக்கிட்ட murukan இருக்கிறார்.
இப்போ நீங்கள் மாலை போடுறீங்க அப்படின்னா நீங்கள் murukan, நீங்கள் கிடையாது, அது murukan உங்களுக்குள்ளே இருக்கிறாரு. அதனால் இல்லற வாழ்க்கையில் வந்து நம்ம இருக்கக்கூடாது. அந்த 21 நாட்கள் இறைவனுக்காக நம்ம அர்ப்பணிக்கிறோம். நம்மளை நம்ம இறைவனுக்காக அர்ப்பணம் பண்ணிட்டு நம்ம வந்து எப்படி இல்லற வாழ்க்கையில் இருக்கக்கூடாது, அது மிகப்பெரிய தவறு. இப்போ வந்து இது வந்து மாலை போடுபவர்களும் சரி, காப்பு கட்டுபவர்களும் சரி, இதை கடைப்பிடிக்கணும். இல்லை நான் சும்மா பூஜை மட்டும் 21 நாட்கள் சுவாமிக்கு பண்ண போகிறேன் அப்படி வேண்டியிருப்பவர்களாம் பிரச்சனை கிடையாது. நீங்கள் இல்லற வாழ்க்கையில் இருந்துக்கலாம். நீங்கள் வந்து மறுபடியும் நீங்கள் பூஜை பண்ணும்போது தலைக்கு குளிச்சுட்டு நீங்கள் பூஜை செய்து கொள்ளலாம். இந்த இல்லற வாழ்க்கைங்கிறது ரொம்ப குழப்பிக்காதீங்க. இது வந்து நான் ரொம்ப எளிமையாக தான் உங்ககிட்ட நான் சொல்லிகிட்ருக்கேன். அப்படியே உங்களுக்கு இதில் வந்து அதிகமாக குழப்பம் இருக்குது. எப்போதுமே இதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க, எப்போதுமே நீங்கள் மறக்காதீங்க. அதே எப்படி மற்றவர்கள் யாராவது கேட்டாலும் நீங்கள் சொல்லுங்கள். மாலை போடும்போது நம்ம கையில் காப்பு கட்டும்போது நம்மளால் இல்லற வாழ்க்கையில் இருக்க முடியாது. நம்ம சுவாமிக்காக நம்ம வந்து நம்மளை அர்ப்பணிக்கிறோம். நம்ம வந்து நார்மலாக நம்ம பூஜை பண்ணுறோம் அப்படின்னா பிரச்சனை இல்லை அப்படிங்கிறத நீங்கள் எப்போதுமே உங்கள் மனசில் வச்சுக்கோங்க. இனிமேல் உங்களுக்கு இந்த டவுட்டு எப்போதுமே வரவே வராது. இந்த டவுட்டு தான் நிறைய பேத்துக்கு அதிகமாக இருக்குது. அதனால் தவறு ஒன்றில் புதிதாக நிறைய பேர் பார்க்குறீங்களே அவங்களுக்கு தான் இது டவுட்டு நிறையா இருக்கும். உங்கள் வீட்டு பக்கத்தில் யாரும் மாலை போட்டு இருக்கிறவங்க கிட்ட நீங்கள் கொஞ்சம் விசாரிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு நிறையா புரிய வரும். எப்போதுமே நம்ம வந்து மாலை போடுறோம் அப்படின்னா நிறைய பேர்த்திட்ட நம்ம விசாரிக்கிறது நமக்கு ரொம்ப நல்லது. ஏன்னா நமக்கு ஒரு சில குழப்பங்கள் இருக்கத்தான் செய்யும், அது எல்லாமே நமக்கு வந்து சரியாகும். ஒரு முறை மாலை போட்டு நம்ம வீட்டில் பழகிட்டோம் அப்படின்னா அடுத்த முறை நமக்கு வந்து எல்லாமே நமக்கு தெரியும். அதனால் புதிதாக மாலை போடுபவர்களுக்கு தான் நிறைய குழப்பங்கள் அதிகமாக இருக்கும், ஒன்று தவறு கிடையாது. அதே போல் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து விரதம் மட்டும் நான் ஒரு வேளை மட்டும் சாப்பிடாம இருக்க போகிறேன், சுவாமிக்கு அந்த மாதிரி நான் விரதம் இருக்க போகிறேன், அப்படி இருக்கிற நாங்கள் வந்து இல்லற வாழ்க்கையில் இருக்கலாமா அப்படின்னா இருக்கலாம். அது உங்களுடைய விருப்பம்தான். இது வந்து நான் சொன்ன மாதிரி மாலை போடுபவர்களுக்கும் நம்ம நார்மலாக நம்மளுடைய விருப்பத்திற்காக விரதம் இருப்பவர்களுக்கும் நம்மளுக்கு விருப்பத்திற்காக பூஜை செய்ததற்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குன்றது. அதனால் நீங்கள் எதையுமே நீங்கள் குழப்பிக்க தேவையில்லை. நீங்கள் வந்து நார்மலாக உங்களுக்காக நீங்கள் விரதம் இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் மட்டும் வந்து அசைவம் சாப்பிடாமல் இருந்துக்கோங்க. மற்றபடி நீங்கள் இல்லற வாழ்க்கையில் இருக்கிறீங்க அப்படின்னா தலைக்கு குளிச்சுக்கோங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். தலைக்கு குளிச்சுட்டு தான் நீங்கள் பூஜை செய்யணும். அதே போல் நிறைய பேர் விரதம் இருந்தாலே வந்து இல்லற வாழ்க்கையை வந்து கொஞ்சம் தவிர்த்துடுவாங்க. நிறைய பேர் அப்படி தான் ஃபாலோ பண்ணுவாங்க. அது வந்து யாரும் கட்டாயமாக வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு உங்களுடைய ஹஸ்பண்ட் அல்லது உங்களுடைய ஒய்ஃப் வந்து அதற்கு ஓகே, ஒரு 21 நாட்கள் 48 நாள் நான் சும்மா விரதம் இருந்தால் வழிபாடு செய்ய போகிறேன், எனக்கு வந்து அந்த இல்லற வாழ்க்கை வந்து வேண்டாம், கொஞ்ச நாளுக்கு நான் சுவாமிக்காக நான் வந்து இருக்க போகிறேன், அப்படி இருப்பவர்கள் வந்து ஆப்போசிட் அந்த பார்ட்னர் வந்து ஓகே சொல்லிட்டாங்க அப்படின்னா பிரச்சனையே கிடையாது. நீங்கள் வந்து 21 நாட்கள் வந்து நல்லபடியாக நீங்கள் விரதம் இருந்து வழிபாடு செய்து கொள்ளலாம். இப்போ வந்து இல்லற வாழ்க்கையில் வந்து அவங்களுக்கு வந்து ஓகே நம்ம வந்து இருக்க வேண்டாம், 21 நாட்கள் வந்து சுத்தபத்தமாக இருந்து விரதம் இருந்து வழிபாடு செய்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு வந்து பிரச்சனை இல்லை. இது ஒரு சில பேர் வீட்டில் வந்து திட்டுவாங்க, 21 நாட்கள் 48 நாள் அப்படிங்கிறப்போ அவங்க ஆண்கள் வந்து திட்டுவாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து அவங்களுடைய ஃபீலிங்ஸை நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். ஸோ அவங்க வந்து விருப்பம் இல்லை, நீங்கள் விரதம் இருக்கிறதுல விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து பூஜையை மட்டும் செய்துக்கோங்க. ஸோ எப்போதுமே பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டில் பூஜை செய்கிறோம் அப்படின்னா கணவனோட பெர்மிஷனோட எல்லாமே பண்ணணும். அப்படி பண்ணால் மட்டும்தான் நம்மளுடைய பூஜை வந்து 100% முழுமையாகும். அதாவது விரதம் இருக்கிறோம் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அனுமதி நிச்சயமாக நமக்கு வேண்டும். நம்ம பூஜை நார்மலாக தீபம் ஏற்றலாம் யாரோட அனுமதி தேவையில்லை, நமக்கு பிடித்த மாதிரி செய்து கொள்ளலாம். நம்ம விரதம் இருக்கிறோம் அப்படின்னா ஒரு சில விஷயங்கள் நமக்கு வந்து தடையாகும் இல்லையா? இல்லற வாழ்க்கை தடையாகும் மற்றும் அசைவம் தடையாகும். இதெல்லாம் இருக்கும்போது அவங்களுடைய அனுமதி நமக்கு நிச்சயமாக வேணும். அவங்களுடைய அனுமதியோடு நம்ம விரதம் இருக்கும்போது அந்த விரதம் வந்து நமக்கும் ஒரு சந்தோஷத்தையும் ஒரு மகிழ்ச்சியும் ஒரு திருப்தியும் நமக்கும் கொடுக்கும். அப்படி இல்லைன்னா நமக்கு மனம் வந்து கவலைப்படும், இவருங்க நம்மளை புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாரே அப்படிங்கிற மாதிரி கவலைப்படும். அதனால் அவங்களுடைய அனுமதியோடு நம்ம பண்ணணும். அப்படி இல்லைன்னா தினமும் நீங்கள் வந்து விளக்கு மட்டும் ஏற்றி வைத்து முருகனை 21 நாட்கள் மட்டும் நீங்கள் வழிபாடு மட்டும் செய்து பாருங்கள், ரொம்ப சிறப்பாக நமக்கு இருக்கும். எதுவுமே பார்த்தீங்கன்னா நமக்கு ஏற்றப்போல் நம்ம மாற்றிக்கொள்வதான் ரொம்ப புத்திசாலித்தனம். தேவையில்லாமல் சண்டை போட்டு இது பண்ணி நீங்கள் பூஜை பண்ணுறதுனால பலனும் நமக்கு கிடைக்கவும் போகிறது கிடையாது. நம்ம எப்போதுமே மகிழ்ச்சியோடு தான் ஒரு பூஜையை செய்யணும். அதனால் 2 பேரோட பெர்மிஷன் கட்டாயமாக ரொம்ப முக்கியம். ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்ம விட்டு கொடுத்து தான் போகணும். அப்போனா தான் வாழ்க்கை வந்து இனிமையாக இருக்கும். நம்ம வந்து இறை வழிபாடாக இருந்தாலுமே நம்ம மகிழ்ச்சியோடு பண்ணாதான் அது நமக்கு ஒரு திருப்தியை கொடுக்கும். சண்டை போட்டு செய்யக்கூடாது நம்ம எந்த ஒரு பூஜையும். இறை வழிபாட்டில் வந்து திருப்தியோடு நம்ம பண்ணணும், மகிழ்ச்சியுடன் பண்ணணும். சண்டை போட்டு, கோபப்பட்டு, டென்ஷன் பட்டு, எரிச்சல் பட்டுலாம் பண்ணவே கூடாது. உங்களால் எத்தனை நாட்கள் முடியுதோ அத்தனை நாட்கள் நீங்கள் பண்ணுங்கள். இப்போ 21 நாட்கள் என்னால் முடியாது அப்படி இருப்பவர்களாம் 3 நாட்கள், 5 நாட்கள், தைப்பூசத்துலேருந்து கடைசி ஒரு 3 நாட்கள் எடுத்துக்கோங்க. 5 நாட்கள், 7, 9, 11, ரொம்ப எளிமையானது 11 நாட்கள் அல்லது 3 நாட்கள் போதும். இவ்வளோ போதுங்க. நமக்களால் என்ன முடியுதோ அதை மட்டும் நீங்கள் செய்துக்கோங்க. எல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க, என்னைக்காவது நமக்கு பயன்படும், அவ்வளோதான். மாலை போட்டு தைப்பூசத்திற்கு விரதமிருந்து வழிபாடு செய்பவர்கள் பச்சை நிற ஆடையை வந்து முருகனுக்கு பயன்படுத்துங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். இப்போ ஆண்களுக்கு வந்து பச்சை நிற அந்த காவி வேஷ்டி இருக்கும். பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா பச்சை நிறத்தில் அந்த மஞ்சள் நிற புடவையில் பச்சை நிறம் கலந்து இருக்கும் பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி புடவையை நீங்கள் பயன்படுத்தலாம். பச்சை, மஞ்சள், சிவப்பு இந்த 3மே பயன்படுத்தலாம். முருகனுக்கு அதிகமாக பச்சை நிறம் பயன்படுத்துவது ரொம்ப நல்லது. சுடிதார் போடலாம். நிறைய பெண்கள் வந்து சுடிதார் போடலாமான்னு கேட்டிங்க, சுடிதார் போடலாம். நைட்டியை வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. 21 நாட்கள் நீங்கள் விரதம் இருக்கிறீங்க அப்படின்னா கழுத்தில் மாலை இருக்கும்போது நம்ம நைட்டி இந்த மாதிரிலாம் அவாய்ட் பண்ணிவிட்டு சேரீ கட்டிக்கோங்க. இல்லை ஒரு சுடிதார் இல்லை 2 சுடிதார் எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா ஒரு சில பேருக்கு வந்து சேரீயோட தூங்குறது வந்து கம்ஃபர்டபுளாக இருக்காது இல்லையா, அவங்களாம் வந்து சுடிதார் போட்டு தூங்கிக்கோங்க. நைட்டி வந்து முடிந்த அளவுக்கு அவாய்ட் பண்ணுவதா ரொம்ப நல்ல பலன் நமக்கு கிடைக்கும். மாலை போடுபவர்கள் வந்து தரையில் தான் நம்ம படுக்கணும். வெறும் தரையில் இப்போ இருக்கிற கிளைமேட்டுக்கும் இப்போ இருக்கிற சூழ்நிலைக்குலாம் யாராலையும் படுக்க முடியாது. அதனால் நீங்கள் ஒரு போர்வையை விரித்து நீங்கள் படுத்துக்கோங்க. நிறைய பேருக்கு வந்து டவுட் இருக்கும், நம்ம பெட்டில் படுத்து தூங்கக்கூடாதா அப்படின்ட்டு. பெட்டுங்கிறது வந்து சொகுசான வாழ்க்கை கொடுக்கக்கூடியது. நமக்கு வந்து தூங்குறதுக்கு வந்து சொகுசான இடம் வந்து பெட்டு. தரைங்கிறது நம்ம இறைவனுக்காக நம்ம அர்ப்பணம் பண்ணிக்கிறது. அதனால் வந்து நம்ம மாலை போடுறோம் அப்படின்னா நம்ம இறைவனுக்காக தான் அந்த நாளை ஃபுல்லாக அர்ப்பணம் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அதனால தான் நம்ம தரையில் படுக்கணும் அப்படிங்கிறது சொல்கிறாங்க.
நிறைய பேர் வந்து எனக்கு ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குது, முதுகு வலிக்கும் அந்த மாதிரி சொல்கிறவங்களும் நீங்கள் இருக்கிறீங்க. இது வந்து உங்களுடைய ஆப்ஷன் தான். ஏன்னா இது வந்து தனிப்பட்ட விஷயங்கள், சரிங்களா? நம்ம வந்து பொதுவான கருத்து அப்படிங்கிறப்ப தரையில் படுக்கிறது அப்படிங்கிறது பொதுவான கருத்து. நம்ம பெட்டு அப்படிங்கிறப்ப வந்து சொகுசான வாழ்க்கையை கொடுக்கறது தான் பெட்டு. அதனால் வந்து நமக்கு ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கின்றது அப்படிங்கிறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஸோ உங்களுக்கு வந்து எது வந்து கரெக்டுன்னு படுதோ அதை நீங்கள் பண்ணிக்கிடலாம். ஒன்று தவறு கிடையாது. நமக்கு ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கிறது, முதுகு வலி இருக்கும், நிறைய பேர்த்துக்கு கீழே படுத்தா முதுகு வலி இருக்கும். நமக்கு வந்து மெடிக்கலுக்காக நம்ம பெட்டை பயன்படுத்தும் போது, அதாவது உடம்பு ஆரோக்கியத்திற்காக பயன்படுத்தும் போது ஒன்று தவறு கிடையாது. நீங்கள் இறைவன்ட்ட பிரார்த்தனை பண்ணிவிட்டு எனக்கு இந்த மாதிரி ஹெல்த் இருக்கிறதுனால நான் அதில் படுத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் பிரார்த்தனை பண்ணிவிட்டு படுத்துக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா உடம்பு ஆரோக்கியம் இருப்பவர்கள் அனைவருமே தரையில் படுத்து தூங்குங்க. அதுதான் நமக்கு நல்ல பலன் நமக்கு கொடுக்கும். இறைவனுக்காக நம்ம அர்ப்பணித்து நம்ம உடலை வந்து வற்புறுத்தி நம்ம வந்து இறைவனுக்காக மட்டும்தான் அப்படிங்கிறது தான் நம்ம வாழ்கிறோம் இந்த 21 நாட்கள். அப்படி இருக்கும்போது நம்ம சொகுசானது எதுவுமே நம்ம ஏற்றுக்கொள்ளாமல் நம்ம எளிமையான வாழ்க்கையை வாழ்ந்து 21 நாட்கள் முருகருக்காக நீங்கள் அர்ப்பணித்து வாழ வேண்டும். அதுதான் நமக்கு வந்து முழுமை பெறும் அந்த நாட்கள். அதே போல் உடல் ஆரோக்கியம் இல்லை, கொஞ்சம் மாத்திரைலாம் நான் சாப்பிட்றேன் அப்படி இருப்பவங்களாம் நீங்கள் வந்து விரதம் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்க தேவையில்லை. ஓரளவு சாப்பிட்டுட்டு முடிஞ்சால் விரதம் இருங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து மாலை போட்டிருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் வந்து 3 வேளையும் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டுக்கோங்க. நம்ம வந்து ஹெல்த்துக்காக தான் நமக்கு கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும். இது வந்து டேப்லெட் சாப்பிட்றவங்கலாம் கட்டாயமாக வந்து சாப்பிட்டா தான் மாத்திரையை போட முடியும் இல்லையா? அவர்கள் இருக்கும்போதெல்லாம் நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டுக்கோங்க. முடியும் அப்படி இருப்பவங்களாம் ஒரு வேளை மட்டும் பட்டினியாக இருங்க. பட்டினியாக இருந்து மதியம் மட்டும் நீங்கள் பட்டினியாக இருந்து காலை 2 இட்லி சாப்பிட்டுக்கோங்க. அப்புறம் மாலை நேரம் விரத சாப்பாடு ரெடி பண்ணி நீங்கள் விரதம் ஒவ்வொரு நாளும் நீங்கள் முடிக்கணும். 21 நாட்கள் கரெக்டாக நீங்கள் விரதம் இருந்து வழிபாடு செய்யுங்க. அதே போல் வந்து விரதம் இருப்பவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அடிக்கடி பசிக்குது அப்படிங்கிறதுக்காக எந்த நேரமும் சாப்பிட்டுட்டே இருக்கக்கூடாது. நல்லா வந்து ஃப்ரூட்ஸ் சாப்பிட்டுக்கோங்க. இந்த ஆயில் ஐட்டம் நிறைய சாப்பிடாம ஃப்ரூட்ஸு, வாழைப்பழம் இது சாப்பிட்றது நமக்கு கொஞ்சம் பசி தாங்கும். ஸோ அந்த மாதிரி ஹெல்த்தியாக சாப்பிடுங்க, நல்லாயிருக்கும், உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். மற்றபடி நீங்கள் வந்து நொறுக்கு தீனி அதிகமாக சாப்பிடாதீங்க. நம்ம விரதம் இருக்கிற டைமில் நொறுக்கு தீனியில் நமக்கு செட் ஆகாது, உடம்புக்கு செட் ஆகாது. அதனால் வந்து நீங்கள் ஃப்ரூட்ஸ் அதிகமாக எடுத்துக்கோங்க, பால் சாப்பிடுங்க. டீ காஃபி வந்து நான் குடிக்கணும் அப்படி விருப்பப்படுறவங்க தாராளமாக குடிச்சிக்கலாம், தவறு கிடையாது. நீங்கள் டீ காஃபி குடிக்கலாமா அப்படிங்கிறதெல்லாம் யோசிக்காதீங்க, தாராளமாக குடிக்கலாம். இந்த 3 பேரும் மாலை போடாமல் மற்றும் விரதம் இல்லாமல் முருகனுக்கு 21 நாட்கள் தொடர்ந்து பூஜை மட்டும் செய்தாலே போதும். அதில் யார் யார் அப்படின்னா உடல் ஆரோக்கியம் இல்லாதவர்கள், வயதானவர்கள், கர்ப்பமாக இருப்பவர்கள், குழந்தைக்கு பால் கொடுப்பவர்கள், இவர்களெல்லாம் நீங்கள் விரதமும் இருக்க வேண்டாம், மாலையும் போட வேண்டாம். கொஞ்சம் அவாய்ட் பண்ணிவிட்டு தினமும் முருகருக்கு வந்து விளக்கு மட்டும் ஏற்றி வைத்துட்டு நீங்கள் வழிபாடு செஞ்சாலே போதும். ஏன்னா உங்களை நீங்கள் ரொம்ப வற்புறுத்திக்காதீங்க. ஏன்னா மாசமாக இருக்கிறவங்களுக்கு குழந்தை ரொம்ப முக்கியம். குழந்தைக்கு வந்து உணவு போகணும். அதே மாதிரி பால் கொடுக்குற குழந்தைக்கு வந்து பால் வந்து சுரக்கணும். அதனால் நீங்கள் நல்லா சாப்பிட்டா மட்டும்தான் பால் சுரக்கும். அதே போல் வந்து ஹெல்த் இல்லாமல் நம்ம மாத்திரை சாப்பிடுபவர்களும் உடம்புல வந்து சாப்பாடு ரொம்ப முக்கியம். வயதானவர்கள் வந்து கொஞ்சம் சரியாக சாப்பிடாம இருந்தீங்கன்னா மயக்கம் வருவதற்கு நிறைய சான்சஸ் அதிகமாக இருக்கின்றது. அதனால் இவங்க அனைவருமே பார்த்தீங்கன்னா நீங்கள் முருகனை மனசில் மட்டும் நினச்சிக்கோங்க போதும். முருகர் உங்கள் கூட தான் இருப்பார். முடிந்த அளவுக்கு முடியும் அப்படி இருப்பவர்கள் மட்டுமே விரதம் இருந்து வழிபாடு செய்யுங்க. முடியல அப்படின்னா கவலையே படாதீங்க. முருகனுக்கு விளக்கு மட்டும் ஏற்றி வைத்து முருகா அப்படிங்கிறது மனசில் நினச்சிட்டே இருங்க. அவர் நம்ம கூட தான் இருப்பார். அவர் என்றும் நம்மளை விட்டு விலக மாட்டார். அவரை மனசில் நினைத்தாலே போதும், அவர் நம்ம அருகில் தான் இருந்து கொண்டே இருப்பார். இந்த பதிவு நிறைய பேருக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற ஆன்மீக தகவல் தெரிந்து கொள்ளணும், தைப்பூசத்தை பற்றி நிறைய தகவல் நான் கொடுத்துட்டே தான் இருக்கேன். 48 நாள் பூஜை, 21 நாள் பூஜை, 11 நாள் பூஜை, நிறைய தகவல் கொடுத்துட்டு தான் இருக்கேன். உங்களுக்கு ஒரு தகவல் தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா அந்த பதிவு முழுசாக பார்த்தா மட்டும்தான் தெரியும். ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி நம்ம பார்க்குறோம் அப்படின்னா நமக்கு எந்த தகவல் தேவையோ கரெக்டாக அந்த இடத்துல தான் நம்ம ஸ்கிப் பண்ணி விட்டுறோம். இது எனக்கு இந்த அனுபவம் நிறைய இருக்கின்றது. ஏன்னா யாருமே பார்த்தீங்கன்னா வீடியோ வந்து முழுசாக யாருமே பார்க்குறதுக்கு இன்ட்ரெஸ்டே இருக்காது. அது நீங்களாக இருந்தாலும் சரி, நானாக இருந்தாலும் சரி. ஒரு 2 நிமிஷம் வீடியோ, 3 நிமிஷம் வீடியோனா பொறுமையாக பார்ப்போம். நமக்கு நம்ம போடுறதுலாம் 10 நிமிஷம் 15 நிமிஷம் அப்படின்னா நம்ம வந்து ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி தான் பார்ப்போம். அது நீங்களாக இருந்தாலும் சரி, நானாக இருந்தாலும் சரி, நானே அப்படி தான் பண்ணுவேன். ஸோ நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா நமக்கு தேவையான இடத்துல நம்ம ஸ்கிப் பண்ணி விட்டுருவோமா, நமக்கு மறுபடியும் அதில் குழப்பம் வரும். நமக்கு ஒன்று தேவை அப்படின்னா ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கணும். இல்லை போரிங் அப்படின்னா நம்ம ஸ்கிப் பண்ணி பார்க்கணும்னா தப்பு கிடையாது. எல்லாமே முழுமையாக பார்க்கணும் அப்படிங்கிறதும் அவசியம் கிடையாது. நமக்கு என்ன தேவையோ அதை மட்டும் பார்த்தால் போதும். இப்போ இந்த பதிவில் நான் டைட்டிலில் ஓரளவு கொடுத்துருக்கேன்னா அதை பற்றி தான் நான் பேசியிருப்பேன். ஸோ அந்த தகவலை நீங்கள் இதில் முழுமையாக தெரிந்து கொள்ளணும். இதில் சொன்ன தகவலை நீங்கள் திருப்பி கேட்கக்கூடாது இல்லையா, அது உங்கள் தவறு தானே. இதில் வந்து சொல்லாத தகவலை வந்து நீங்கள் கேட்குறது எனக்கும் மகிழ்ச்சி, எனக்கு சொல்வதற்கும் மகிழ்ச்சி. அதனால் இதில் என்ன தகவல் சொல்லப்பட்டிருக்கோ அந்த தகவல் உங்களுக்கு தேவைப்பட்டது அப்படின்னா நீங்கள் முழுமையாக பார்த்து கொள்ளுங்கள். அப்படி இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கிடலாம். உங்களால் முடிந்த அளவுக்கு நீங்கள் பாருங்கள். போர் அடிச்சிச்சுன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. மற்ற வீடியோஸை நீங்கள் பார்க்கலாம். நிறைய பதிவுகள் நான் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு எது போர் அடிக்கலோ அதை பாருங்கள். மீண்டும் ஒரு ஆன்மீக தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.